அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Ramesh Guruji, Marudhamalai கோயில் அடிவாரத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. வீடு ஆஃபீஸ் ஒன்று தான். என்னுடைய cell number nine eight four double two four six seven four two. இன்றைக்கி வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு நல்ல நாட்களை பற்றி குறித்து சொல்ல போகிறேன். இதுக்கு பேர் வந்து தாராபலன்னு பேர். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இந்த நட்சத்திரங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து இந்த எண்ணிக்கையில் உள்ள நட்சத்திரங்கள் நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்குரிய நாட்கள். இது வந்து ரொம்ப விசேஷமானது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமைகிறதுக்கு இது கை கொடுக்கும். தொழில் முன்னேற்றம், புது தொழில் தொடங்குதல், அப்புறம் வந்து முக்கியமான வருமானம் பண்ணக்கூடிய கமிஷன் பேசிக் சம்மந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்தும் இதில் இந்த தேதி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் கொடுக்கல் வாங்கல் இந்த நாட்களில் பயன்படுத்திக்கலாம். அது வந்து நல்லபடியாக அமைஞ்சு வருங்கிறது உறுதியாகுது. இப்போ கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரங்கள், அதோடைய தேதி மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து தேதிக்கு வரைக்கும் குறையாமல் வந்திருக்கு. இந்த தேதி வந்து நீங்கள் மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்தில் முப்பது நாட்களில் அந்த பத்து நாள் பதினோரு நாள் தான் கிடைக்கும். அந்த நாளில் நீங்கள் அனைத்து காரியங்களும் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு மாதம் செய்ய செய்ய அதோடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். வருஷம் முழுவதும் செஞ்ச பிறகு நீங்கள் பாருங்கள், அது அருமையான முன்னேற்றமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாட்களில் வந்து மன தெளிவும் மன அமைதியும் மன தைரியமும் ஒரு தெளிவான சிந்தனையும் இருக்கக்கூடிய நாட்கள். அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. வளர்பிறையில் திருமண முகூர்த்தத்துக்கு சம்மந்தப்பட்ட நல்ல நாள், பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட நாள் வளர்பிறையில் பதினாறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல நாள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆனி மாதம் ரெண்டாம் நாள். அடுத்த வளர்பிறை பதினெட்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் நாலாம் நாள். செவ்வாய்க்கிழமை வந்து அசையா சொத்துக்கள் வாங்கலாம். இடம், வீடு, வாகன வசதி, வாகனத்துக்கு அட்வான்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி பூமி சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது அனைத்தும் செய்யலாம். அடுத்து தேய்பிறையில் இருபத்தி மூணு ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். அது அந்த நாளும் நல்ல நாள். தேய்பிறை ஒன்றாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, பதினேழாம் தேதி ஆனி மாதம் பதினேழு நல்ல நாள். அடுத்த தேய்பிறை இது திருமண சுபமுகூர்த்த நாள்னு பஞ்சாங்கத்தில் இருக்குது. மூணு ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதம் பத்தொம்போதாம் நாள் நல்ல நாள். அடுத்து அமாவாசை வந்துடுது. அஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தொன்னாம் நாள். இதுவும் நல்ல நாள் தான். அடுத்த வளர்பிறை திருமண முகூர்த்தத்துக்கு சிறப்பான நாள் பஞ்சாங்க கணக்குப்படி ஏழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி மூணாம் நாள். அடுத்த வளர்பிறை இதுவும் திருமண முகூர்த்தத்துக்கு சிற சிறப்பான நாள். திருமண முகூர்த்தம் பொறுத்த மட்டும் நீங்கள் ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி தான் முகூர்த்தம் குறிச்சிக்கிறணும். இது அந்த அளவுக்கு தகுதியான நாள். பஞ்சாங்கத்தில் முகூர்த்த நாள்னு போட்டிருக்கும். பத்தாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதம் இருபத்தாறாம் நாள். அடுத்த வளர்பிறை பதினோராம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தேழு. அடுத்து வளர்பிறையில் பதினஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆனி மாதம் முப்பத்தொன்னாம் நாள். இந்த மாதிரி வந்து இந்த நாட்கள்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். நீங்கள் இந்த நாட்களுடைய சம்மந்தப்பட்டு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக அமைஞ்சு நல்ல நாட்களாக அமைஞ்சு சிறப்பாக வாழ்வீர்கள் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். கார்த்திகை, உத்திரம்,உத்தராடம் இந்த நட்சத்திரத்தில் உங்கள் நண்பர்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ இருந்தால் இந்த ஜாத இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணி அதில் எழுதிய விஷயங்கள் கேளுங்க, அதை நான் தகவல் சொல்கிறேன். உங்கள் ஜாதக பலன்களை உங்கள் வீட்டிலேருந்தே கேட்டுக்கிறதுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். அதிகாலை நேரம், அதாவது நடுராத்திரி நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் நட்சத்திரம் போட்டு பாதம் எத்தனாம் பாதம்ன்றது போட்டிங்கன்னா தகவல் வந்து தெளிவாக இருக்கும், தவறு ஏற்பட வாய்ப்பில்லை. அதே போல் உங்கள் முழு பலன்களையும் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்வோம்.